விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், சுக்கிர பெயர்ச்சி 15/6/2024 முதல் 7/7/2024 வரை நடைபெறும் சுக்கிர பெயர்ச்சி. அதாவது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் வீடான மிதுனத்தில் இடம்பெயரும் சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, இந்த இன்பமும் துன்பமும் கலந்து தான் வாழ்க்கையை. அதை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். ஐயா நான் துன்பத்தையே அனுபவிச்சுட்டு இருக்கேன், தயவு செய்து இப்போ தாங்க வந்ததுங்க, லைட்டாக வந்திருக்கு, அவ்வளோதான். எதையும் தாங்கும் வலிமை கொண்டவர் அல்லவா கடகராசிக்காரங்க. எதையும் எதிர்த்து போராடக்கூடிய அமைப்பும் அவங்களுக்கு தான். ஏன்னா அரசு கிரகம் சந்திரன் என்று சொன்னாலே மனோகாரகன் என்று சொல்கிறோம் இல்லை, மன தைரியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஏன்னா அதை முதல்ல உங்களுக்கு சொல்லணும். நிறைய இழந்துட்டு நிற்கிறோம் நம்ம. அந்த இழந்தக்கூடிய தன்மையெல்லாம் இனிமேல் மாறப்போகிறது. சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சுக்கிர பகவான் அமரப்போகிறாருங்க. அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய இடத்துல 11ஆம் அதிபதியும் அவர் தான், 4ஆம் அதிபதியும் அவர் தான், சுகஸ்தானாதிபதியும் அவர் தாங்க. முதல்ல நாம் இது வரைக்கும் உடலில் ஏற்பட்டு வந்த துன்பங்கள் விலகத்துக்கும் நோய் நொடிகள் விலகிறதுக்கும் இந்த 15/6/2024 முதல் 7/7/2024 நம்மளுக்கு சுகங்கள் கிடைக்கப் போகிறது. மாத்திரை மருந்து எதனா தேவைப்பட்டு உடலில் ஏற்பட்ட துன்பங்களை விலகிறதுக்கு இந்த காலம் உபயோகமாக இருக்க போகுது. ஏன்னா கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமை வச்சு தான் நாம் பலாபலன்களை கொடுக்க முடியும். 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் உங்களுக்கு இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள், அதாவது எப்படி சொல்கிறதுனா, இது வரைக்கும் வெளியூரே நம்ம போகாமல் வீட்டிலே அடைஞ்சிருந்தால் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தந்து சுகத்தை அனுபவிக்கக்கூடிய காலங்களாக இந்த இடம் கமைக்கப் போகிறது. அல்லது செலவீனங்கள் செய்யக்கூடிய வீட்டுக்கு தேவையான அளவுக்கு செலவீனங்கள் செய்யறதுக்கான பாக்கியங்கள் கிடைக்க போகுது. நாம் எல்லாத்தையும் சேர்த்துட்டையா, நிறைய கடன் பிரச்சனை மாட்டி எல்லாமே இருக்கட்டும், அது ஒரு பாகம் இருக்கட்டும். நம்மளுக்கும் சேவிங்ஸ்ன்னு ஒன்று வேணும். முதல்ல ஒரு பொருளை சம்பாரிச்சிருக்குன்னா அந்த சேவிங்ஸாக எதனா ஒரு பத்திரமோ பாத்திரம் சொல்கிற மாதிரி ஒரு இடமோ எதனா வாங்கக்கூடிய பாக்கியமோ, ஐயா ஒரு கால் கிரவுண்டோ அரை கிரவுண்டோ நாம் வாங்கி போட்டோம். இந்த கஷ்ட காலத்துலேயும் நாம் அதை வாங்கி ஃபிக்ஸட் பண்ணிடணும். ஒரு இடமோ மெனை சார்ந்த விஷயங்கள் முன்னெடுக்கக்கூடிய காலங்கள் தான் சாமி இந்த முறை. ஏன்னா அவர் வாங்கக்கூடிய சாரங்கள் அமைப்பை வச்சு தான் நான் சொல்லுவேன். நான் முதல்ல ஏறத்தே அவர் மிருகசீரிசம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சாரம் ஏறப்போகிறாரு. அடுத்ததாக அவர் ஏறக்கூடிய சாரம் திருவாதிரை என்று சொல்லக்கூடிய ராகுவோட சாரம். அடுத்ததாக புனர்பூசம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சாரத்தை ஏறுவார். இந்த காலங்களில் என்னென்ன கிடைக்குன்னா, முதல்ல நம்மளுக்கு இன்பம் தரக்கூடிய நிகழ்வு நாம் சேமித்து வச்சும்ப ரூபாலாம் அவையெல்லாம் இல்லைன்னா கடனாவது வாங்கி ஒரு இடமாவது போட்டு வைப்போம்.
ஒரு கால் கிரவுண்டாவது இருக்கணுங்க. எல்லாம் கடன் பிரச்சனையிலையும் முழுவிட்டால் பெரிய பிரச்சனையாயிடும். நாம் கையில் வச்சிருந்தாலும் செலவு பண்ணிடுறோம். இந்த முறை 12ஆம் இடத்தில் அமரக்கூடிய சுக்கிர பகவான நல்ல சுகபோகம், அதாவது எப்படி சொல்கிறதுனா, இது வரைக்கும் அங்கீகாரம் கிடைக்காததுக்கு ஒரு அங்கீகாரம் நம்ம ஒரு மனை சட்டு வாங்க போகிறோம். இது வரைக்கும் பொருள் விரயமாக செலவு பண்ணமில்லை, எதனா ஒரு அதிகாரமான வேலைகளை நம்ம செஞ்சு அலுவலகத்திலேயோ, அதாவது விலை உயர்ந்த உபகரணங்கள் என்று சொல்லக்கூடிய நாம் ஆஃபீஸ் ஆகட்டும், நம்ம அலுவலகங்களாகட்டும், கனரக வாகனங்களாகட்டும், எல்லாத்தையும் வாங்கக்கூடிய அமைப்பும் இந்த 12ஆம் இடம் தான் கொடுக்கும். லக்ஷ்மி கடாட்சமும் 12 தான், முதல்ல தெரிஞ்சுக்கணும். 2ம் 12மே எப்பவுமே லக்ஷ்மி கடாட்சம் ஐயா. ஒரு மனுஷனுக்கு இன்பம் தரக்கூடிய இடம் 2 தான். அது பக்கத்தில் ஒன்று போட்டால் அது 12. பார்த்துங்க எப்படி கொடுத்துருக்கான் பாரு. 1 + 2 12, அது ரெண்டுமே 1 2 சேர்ந்தது தான் 12. ஒரு மனுஷன் வீட்டில் இருந்து அந்த செல்வங்கள் சேர்த்தது நம்ம சேர்க்கக்கூடிய இடம் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பே தான். நாம் முக்தி பெறக்கூடிய இடமும் தான். ஒரு மனுஷன் கடைசி நேரத்தில் என்ன சொல்லுவான்? கடைசி காலத்தில் தான் அவனுடைய இன்பங்களும் தெரியும், அவனுடைய தவறான செயல்களையும் கடைசி காலத்தில் சொல்லுவாங்களாம். அவர் இது மாதிரிலாம் வாழ்க்கை வாழ்ந்தாருங்க. இப்போ சொல்ல மாட்டாங்க, யாரும் முதல்ல சொல்ல மாட்டாங்க, கடைசி நேரத்தில் தான் சொல்லுவாங்க. அவருடைய மாலை மரியாதையெல்லாம் எப்படி வருது பாருங்கள், அதை வச்சு தான் கால்குலேஷன் பண்ணி சொல்கிறது. அதுக்கோசரம் இறப்பு நிலைக்கெல்லாம் கிடையாதுங்க, நீங்கள் யாரும் பயந்துட போகிறீங்க. ஏன்னா கடகராசி ஏற்கனவே துன்பத்தை அனுபவிச்சவங்க, இதுக்கு ஒரு இன்பம் தரக்கூடிய நிகழ்வாக ஒரு டெம்பரவரி ரிலீஃபல், ஒரு டெம்பரவரியாக ஜாலியாக இருக்கிறதுக்கு ஊர் சுட்டக்கூடிய பாக்கியம் ஐயா. போய் வாங்க, கஷ்டப்பட்டுக்கினே இருக்கக்கூடாது. இந்த நேரத்திலும் இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய காலங்களாக கடகராசிக்கு இது ஒரு முன்னோட்டம் தரக்கூடிய இடமாக சுக்கிர பகவான் அங்கே அமர்ந்து, லாபாதிபதி 12இல் அமர்ந்து, 11ஆம் அதிபதி அவரே தான். நம்மளுக்கு 4ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய உடலில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்ல இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் நம்ம சும்மா வேலை வேலை வேலைன்னு சுற்றிட்டோம் ஐயா. ஏன்னா கடகராசிக்கு 24 மணி நேரம் கொடுத்தாலும், ஏன்னா சந்திரன் அல்லவா அதிபதி, 24 ஹவர்ஸ் அவங்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்தில் முன்னெடுக்கக்கூடிய எல்லாமே கடுமையாக. நீங்கள் எந்த வேலைன்னா கொடுங்க, அவங்க டார்கெட் அடுத்த டார்கெட் என்னன்னு கேட்பாங்க. அடுத்த டார்கெட் என்ன சார், ரைட். ஏன்னா அந்த மாதிரி தான் அவர் லேபிளும் அப்படி தான் இருக்கும். ஃபைல் அப்படியே தொடர்ச்சியாக வந்தது, வந்த பண்ணின்னு தான் இருக்கும். வந்தது இங்கே வேலையை வீட்டில் அலுவலகத்தில் வேலை முடிச்சோன்னே வீட்டில் வேலை, வீட்டில் வேலை முடிச்சோடனே அடுத்தது அலுவலகத்தில் வேலை, இப்படி தான் நடந்துட்டுருக்கு. அவங்க ஒரு கம்ப்யூட்டர் என்று தான் சொல்லலாம். கடகராசி இனிமேல் இன்பம் தரக்கூடிய, ஏன்னா கொஞ்ச நாள் டூருக்கு இருக்கு, ஏன்னா போய் தான் வரணும். அப்போ தான் உடம்பு கொஞ்சம் ஃப்ரீயாகும். வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கிறதுக்கும் அலுவலகத்துக்கு தேவையான உபகரணங்களை வாங்கிறதுக்கும் அதுக்கான செலவினங்கள் செய்வதற்கும் இந்த ஒரு நல்ல காலங்களாக இருக்குது ஐயா. நம்ம பிள்ளைகளுக்கும் சேர்த்து சொல்கிறேன், நம்ம திருமணம் சார்ந்த நம்ம குழந்தைகளுக்கோ பிள்ளைகளுக்கோ அவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் அலுவலகத்தில் ஈடுபடுறதுக்கும் அந்த விஷயமாக வெளியூர் செல்லறதுக்கான பாக்கியங்கள் எல்லாமே நற்செயல்களுக்கு புரிவதற்கும், ஒரு மனுஷன் நற்செயல்களை புரிவதற்கும் 12 தான்.
அயனம் என்றாலும் சரி, சயனம் என்றாலும் சரி, மனிதனுக்கு இன்பத்தை கொடுத்தாதான் அந்த இடத்துல போக முடியும். முக்தி பெறணும்னு தான் கேட்பான். கடவுளை பார்த்தோன்னா நம்மளுக்கு என்ன கேட்கணும், முதல்ல முக்தி கொடுங்க ஐயா தான் கேட்போம். அதே மாதிரி 12ஆம் இடம் என்பதும் நல்ல ஒரு முக்தியான இடம் தான். அதான் சொன்னேன், 1ம் 2ம் சேர்ந்தால்தான் 12 என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு நல்ல கூட்டமைப்போட இனிமேல் சுக்கிர பகவான் நல்ல சுகபோகத்தை கொடுக்க தான் போகிறார். கஷ்டப்படுறதை மட்டும் நினைக்காதீங்க. இது வரைக்கும் சேல்ஸ் ஆகாமல் இருந்திருந்தால், அதாவது நாம் நிலலாம் வீடோ வாங்கி போட்டுட்டு ரொம்ப நாளாக விற்காமல் இருந்து அதனால் நான் கடன் பட்டிருக்கேன் சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிர பகவானால் அதில் சேல்ஸ் ஆகிட்டு நல்ல ஒரு சேல்ஸ் ஆகும். அந்த கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய காலங்களாகவும், அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவரத்துக்கான காலங்களாகவும் இந்த சுக்கிர பகவான் நம்மளுக்கு ஆட்சி பெறப்போறார். அசுரகுரு அல்லவா, அசுர வளர்ச்சி கொடுத்துருவார் ஒரே ஒரு செகண்டில். அதனால தான் இதை நான் சுக்கிர பெயர்ச்சியை நான் முன்னெடுத்து நடத்துகிறேன். சொல்கிறதுக்கான காரணம் அதுவே தான். அவங்க ஓராண்டு கொடுப்பாங்க பலன். தேவகுருலாம் ஓராண்டு, சனி பகவான் 2.5 ஆண்டுகள், ராகும் கேது 1.5 ஆண்டுகள். இவங்க கொடுக்கக்கூடிய பலாபலங்களுக்கு இணையாக இந்த சுக்கிர பகவான் கொடுத்துட்ருப்பார். சுக்கிரன் இல்லை என்றாலும் சுகபோகம் இல்லை என்று சொல்லியிருக்கான். திருமணம் சார்ந்த விஷயங்களில் கடகராசிக்கு இதுவரையும் திருமணம் ஃபிக்ஸ் ஆகலாம். நிறைய பேருக்கு இந்த முறை இந்த தேதிக்குள்ளே நிறைய பேருக்கு திருமணங்கள் ஃபிக்ஸ் ஆகும். திருமணமே நடந்து முடிஞ்சிடும். முக்கியமாக காதல் திருமணம் கண்டிப்பாக கைகூடக்கூடிய காலங்களாக, இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகளாக இருக்க போதையா. கண்டிப்பாக வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் இந்த கடகராசிக்கு இந்த முறை ஏற்படும். வெளியூரோ வெளிநாடோ இது வரைக்கும் காத்துட்ருக்கும் வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும் ஐயா, அதையும் தான் முன்னெடுக்கிற முக்கியமாக. வேலையோ வேலை சார்ந்த விஷயத்திலோ 12ஆம் இடத்துல ஒரு கிரகங்கள் அமர்ந்திருக்கும் போது அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நன்னடக்கும். உடலில் ஏற்பட்ட பிரச்சனை 4 என்பது வேலை சார்ந்த, அதாவது சுகம் மட்டும் 4 இல்லை சுவாமி, தொழிலும் 4 தான். 4ஆம் இடத்துல என்ன கிரகங்கள் இருக்குதோ அதான் 10ஆம் இடத்து தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கும். எப்பொழுதுமே தொழில் ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கும். யார் யாரானா 4ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும். அந்த 8ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் தான் முக்கியமாக தேவை. தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தருவது. இந்த கலைத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலம் ஐயா. நல்ல அமைப்பு, வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி இந்த கடகராசிகர்கள் இது வரைக்கும் துன்பத்தையே தான் தாங்கி கொண்டிருக்கவங்களுக்கு இது ஒரு இன்பம் தரக்கூடிய லோன் சார்ந்த விஷயங்களில் முன்னெடுத்து நம்மளுக்கு கிடைக்காம இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது கிடைக்க போகுது. ரொம்ப சுற்றி சுற்றி கடன் வாங்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் லூஸில் இருந்தெல்லாம் மொத்தமே மாறும். இந்த கோச்சார ரீதியாகவும் நல்ல பலாபலங்க ஐயா. 35 மார்க் எடுத்து எடுத்து பாஸ் பண்ணி IAS IPS வரைக்கும் போனவங்களும் இருக்காங்க. பார்டர் மார்க்கில் பாஸ் பண்ணி போனவங்களும் இருக்காங்க. அதனால் வெளியே சொல்ல மாட்டாங்க. அதனால் நாம் 100க்கு 100 மார்க் எடுத்தாலும் நிறைய பேர் பின்தங்கியே இருக்காங்க. அதெல்லாம் இருக்குது, காலமெல்லாம் இருக்குது. இறைவன் நம்மளுக்கு என்ன கொடுப்பனை கொடுத்துருக்கானோ அதான் நடக்கும். இச்செயல் அருமையாக காணக்கூடிய காலமாக இந்த 12ஆம் இடத்தில் அமரக்கூடிய சுக்கிர பகவானால் நல்ல சுகங்களை, அதாவது இது வரைக்கும் துன்பத்தை அனுபவிச்சவங்களுக்கு இது ஒரு சுகம் என்று.
அதாவது வெயிலில் நடந்தவங்களுக்கு ஒரு மரத்தடி நிழல் எப்படி கிடைக்குதோ அது ஒரு டெம்பரரி ரிலீஃப். மனிதனுக்கு திருப்பி ரீசார்ஜ் பண்ணணும். ஒரு மனுஷனுக்கு எப்போவுமே ஓய்வு என்பது தேவை இல்லையா? அந்த ஓய்வு கொடுக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். சுற்றுலா செல்லக்கூடிய காலங்களாகவும், தொழிலில் புதிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாகவும். ஒரு தொழிலில் சேஞ்சஸ் பண்ணணும், ஆஃபீஸில் சேஞ்ச் பண்ணணும், தொழிலில் சேஞ்ச் பண்ணணும், சில விஷயங்களை மாற்றி வைக்கணும் ஐயா அப்படின்னு நம்ம யோசனை பண்ணி வச்சுருப்போம். இந்த முறை அவைக்கான செலவீனங்கள் செய்து அந்த ஆஃபீஸோ வண்டி வாகனங்கள் என்று சொல்கிறோம் இல்லை, ஒரு வாகனம் வாங்கி ரொம்ப நாளாக பழுதாகி போய் கிடக்குதுங்க ஐயா. அந்த வண்டி வாகனத்தை பழுது செய்யக்கூடிய காலமும் நிலபுலங்கள் சேர்க்கை. அதான் தான் சொன்னேனே, நாலாம் அதிபதி 12 சம்பந்தப்படும் போது நம்ம பாண்ட பத்திரமாகவும் நம்ம கைக்கு வரப்போகுது. பத்திரம் சார்ந்த விஷயங்களோ நாம் ஏதோ ஒரு கால் கிரவுண்டோ அரை கிரவுண்டோ வாங்கி நம்ம போட்டில் பசங்களுக்கோ குழந்தைகளுக்கோ அதை போட்டு வச்சிடணும். இப்போ போட்டு வச்சா பிற்காலத்தில் அதை விற்று நம்ம குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதோ அல்லது படிப்பு செலவுக்கு அதை விற்றோ நாம் செய்யக்கூடிய காலம். ஏன்னா எவ்வளோ சம்பாதிச்சாலும் இந்த கலியுகத்தில் அது எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது. எவ்வளோ பேசினாலும் இந்த ஜோசிக்காரன் சம்பாதிச்சு பெரிய லெவலுக்கு வர முடியல, அது வேறு விஷயம். நம்ம கஸ்டமருக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாவம். அவங்க வறுமையை பார்த்து நானும் சைலண்ட்டாக இருந்துடுறேன். என்ன பண்ணுறது, ஒரு சில கஷ்டங்களும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலங்களாகவும் இருக்குது. அன்பு, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க போதுங்க ஐயா. அதான் முக்கியமாக தேவை. ஒரு மனுஷன் வெளியூரில் எவ்வளோ ஒன்றா வேலை செய்யலாம், வீட்டில் வரும்போது கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்கணும், நம்ம குழந்தைகள் கூட சுகமாக இருக்கணும். முக்கியமாக ஆயிரம் கஷ்டம் இருக்கட்டுங்க, நம்ம மனைவியோ மனைவி சார்ந்த விஷயங்களிலோ, குழந்தைகள் குழந்தை சார்ந்த விஷயங்களோ, உடம்புல இருக்கிற தேகத்து பிரச்சனை, வண்டி பிரச்சனை, நம்ம வெளியூர் சென்று வந்தால் பழுது போயிடுச்சுன்னா பெரிய பிரச்சனைலாம் ஏற்படுத்துமில்ல. அவையெல்லாம் நீக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். நல்ல நிம்மதிங்க, ஒரு ரிலீஃபல் அப்படி தான் சொல்லுவேன். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வரும் அந்த லக்ஷ்மி நாராயணன் மற்றும் இந்த வெள்ளிக்கிழமை தோறும் தயவு செய்து நீங்கள் எடுத்துங்க. இது ஒரு உபகரணமாகவே இருக்கட்டும், எனக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்ல. 6 to 7 காலையில் சுக்கிர ஓரையை பயன்படுத்தி வாருங்கள். உங்கள் அதாவது அன்றைக்கி தினம் வெளியிலுமே குளிச்சுட்டு காலையில் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நம்ம குழந்தைகள் எல்லாருக்குமே நம்ம வீட்டில் அந்த பசு இருந்தால் பசுக்கு தானம் கொடுக்குறதோ, நம்ம வீட்டில் பசு இல்லைனாலும் வேறு எங்கன்னா இருந்தாலும் பசுக்கு தானம் கொடுக்குறதோ கொள்கிறதோ இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மகாலட்சுமி திருமகளை வழிபடவும், நம்ம குலதெய்வத்தை வழிபடவும் எல்லாமே நமக்கு செல்வங்கள் சேரும். இழந்து வந்த கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் சுக்கிர ஓரையை பயன்படுத்தி வாருங்கள். 6 to 7 சுக்கிர ஓரையில் உங்கள் செல்வங்கள் சேரக்கூடிய காலமாகவும், லக்ஷ்மி கடாட்சம் அஷ்டலக்ஷ்மி யோகம் பெறக்கூடிய காலங்களாகவும் ஒரு தீப விளக்கை ஏற்றி நம்ம குலதெய்வத்தை நினைத்துக்கொள்ளுங்க. அந்த திருமகளை இல்லை ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம என்று ஒரு நாளைக்கு 108 முறை அன்றைக்கி தினம் சொல்லிட்டு வாங்க. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகும். ஒரு உப்புக்கள் கை, அதாவது கைப்பிடி அளவு உப்பை தட்டில் வச்சு வேண்டுங்க.
கல்லுப்பு தான் மகாலட்சுமியே அந்த அவதரித்த இடமே கடலை தான் அவதரித்தாங்க. அந்த மகாலட்சுமி உருவமாக நினைத்து கல்லுப்பை வைத்து வழிபடுங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள், அந்த கல்லுப்பு எப்படி தண்ணியில் போட்டால் நம்ம கரைஞ்சிருமோ, நம்ம துன்பங்களும் அதுபோல் கரைந்து விடும் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.